இது வரைக்கும் Kat Kits சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. எங்களுக்கான சப்ஸ்கிரைப்.
ஹலோ வியூவர்ஸ், பனிரெண்டாவது I P L T twenty cricket தொடர் வரும் இருபத்தி மூன்றாம் தேதி சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் தொடங்க உள்ளது. தொடக்க போட்டியில் தோனி தலைமையிலான நடப்பு சாம்பியன் chennai super kings அணியும் விராட் கோலி தலைமையிலான ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியும் மோதுகிறது. இன்னும் சில நாட்களில் ஐபிஎல் தொடர் தொடங்க இருப்பதால் அனைத்து அணிகளும் தங்களது சொந்த மைதானத்தில் தீவிர பயிற்சி மேற்கொண்டு வருகின்றது. அதேபோல மும்பை இந்தியன்ஸ் அணி வான்கடே மைதானத்தில் பயிற்சி மேற்கொண்டு வருகிறது. வான்கடே மைதானத்திற்கு பயிற்சி செய்ய வந்த மும்பை இந்தியன்ஸ் அணி வீரர் யுவராஜ் சிங் இரண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பை இறுதிப் போட்டி நினைவுக்கு வருவதாக கூறியுள்ளார். இரண்டாயிரத்தி பதினொன்று உலகக்கோப்பை இறுதிப் போட்டி மீண்டும் நினைவுக்கு வருகிறது. இந்த மைதானத்துக்குள் நுழையும் போது அதுதான் முதலில் நினைவுக்கு வருகிறது. இது எனது மறக்க முடியாத சிறந்த நினைவுகள் என்று யுவராஜ் சிங் அவர்கள் தன்னுடைய முதல் பேட்டியில் ஐபிஎல் குறித்து தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினொன்னில் வான்கடே மைதானத்தில் நடந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்று கோப்பையை வென்றது. யுவராஜ் சிங் அவர்கள் பார்த்தீங்கன்னா மரணத்தையே வென்று வந்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவருக்கு கேன்சர் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து தற்போது மீண்டும் அணிக்காக விளையாட வந்திருக்காரு. அதற்கு முன்னாடி அவர் இந்த ஃபார்மில் வேற யாருமே இந்திய அணியில் இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது அவர் செஞ்ச சாதனைகள் பல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக வந்து ஆறு பாலுக்கு ஆறு சிக்ஸ் அடித்த பெருமலாம் யுவராஜ் சிங்கை தான் சேரும். அதே போல் வெறும் பன்னிரெண்டே பாலில் பார்த்தீங்கன்னா ஐம்பது ரன் அடித்ததும் யுவராஜ் சிங்கை தான் சேரும். இது போல் பார்த்தீங்கன்னா யுவராஜ் சிங் அவர்கள் வந்து பல சாதனைகள் படைச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு கேன்சர் வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவரால் சரியாக இந்திய அணிக்காக விளையாட முடியல அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அவர் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல தன்னுடைய சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு தான் இருக்காரு. ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா அவர் அதாவது ஜீரோவில் அவுட் ஆனாலும் சரி, ரன்னே எடுக்காமல் இருந்தாலும் சரி, மோசமான பெர்ஃபார்மன்ஸ் இருந்தாலும் சரி, அவருக்குன்னு இருக்க ரசிகர்கள் கூட்டம் எப்பவுமே குறையறதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது தோனிக்கு வந்து இந்தியாவில் எவ்வளோ ரசிகர்கள் இருக்காங்களோ போல யுவராஜ் சிங்குக்கும் நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை.
அதே
ஸோ இந்த வருஷம் ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக வந்து சிறந்து விளையாடுவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. மேலும் உங்களுக்கு யுவராஜ் சிங் பிடிக்குமா? யுவராஜ் சிங் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதே போல பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.